பன்முக திறமை கொண்ட, அதாவது தயாரிப்பாளர், இணை இசையமைப்பாளர், பாடகர், எழுத்தாளர், வசனகர்த்தா, இப்படி பன்முக திறமை கொண்ட ஒரு நபரை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அவர் வேற யாரும் இல்ல, ஆபாவாணன். நீங்க நினைக்கலாம், என்னடா இது வித்தியாசமான ஒரு பெயரா இருக்கே, ஆபாவாணன் ஒரு பெயரா இருக்கே, இது வரைக்கும் அந்த பெயரை யாருமே வச்ச மாதிரி நம்ம பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். இவருடைய உண்மையான பெயர் வந்து மதிவாணன். இவருடைய அப்பா பெயர் ஆறுமுகம், அம்மா பெயர் பாவாயி. அவங்க பெயர்கள் இருக்கிற முதல் எழுத்துக்கள்ல ஆவையும் பாவையும் சேர்த்து வாணன் அப்படிங்கிறது இணைச்சு ஆபாவாணன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பெயரை வந்து மாத்திக்கிட்டாரு. இவர் திரைப்பட கல்லூரியில் பயின்ற ஒரு நபர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவருடைய தயாரிப்புல வந்த படங்களை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோம். இவருடைய தயாரிப்புல முதன் முதல்ல வந்த படம் ஊமை விழிகள். இந்த படத்துல இவருமே ரெண்டு பாடல்கள் பாடியிருக்காரு. இவர் பாடின முதல் பாடல், அதாவது பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்கள் கூட வந்து ஒரு கோரஸா வந்து இவர் வந்து பாடியிருப்பாரு.
உரிமை இழந்தோம் உடமையும் இழந்தோம்.
அதுக்கு அடுத்ததா வந்து பாடின இவருடைய இன்னொரு பாடல்.
குடு கொடுத்த கிழவனுக்கு கல்யாண பேச்சு.
அடுத்ததா இவருடைய தயாரிப்புல வந்த படம் உழவன் மகன். அடுத்ததா இவருடைய தயாரிப்புல வந்த படம் செந்தூர பூவே. இந்த படத்திலையும் இவர் இரண்டு பாடல்கள் பாடியிருக்காரு. அதுல முதல் பாடல்,
கான கரிசலிலே களை எடுக்கும் பெண்மை.
இது இரண்டாவது பாடல்.
ஆத்துக்குள்ளே ஏலேலோ அத்தி மரம்.
சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா ஆபாவாணன் அவர்கள் பாடல் பாடுறது மட்டும் இல்ல, கிராமிய பாடல்களா இருந்துச்சுன்னா அவரே அதை எழுதிடுவாரு. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா படங்கள்ல வந்து பின்னணி இசையில வந்து சில கிராமிய இசைகளை வந்து இவரே இணை இசையமைப்பாளராக வந்து பணியாற்றவோ செய்திருக்காரு. இவர் தயாரிச்ச அடுத்த படம் இணைந்த கைகள். இந்த படத்துல இவர் ஒரு பாட்டுமே பாடியிருக்காரு. அவர் பாடின இந்த பாட்டு இது வந்து ஒரு முழுமையான பாட்டு. மற்ற பாடல்களாவது கொஞ்சம் கொஞ்சம் பாடியிருப்பாரு, இந்த படத்துல முழுமையா பாடியிருப்பாரு.
உரைச்ச மஞ்சள பூசட்டா உரசி பார்த்து பேச.
அதுக்கு அடுத்ததா இவர் தயாரித்த படம் அண்ணன் என்னடா தம்பி என்னடா. அடுத்ததா விஜயகாந்த் அவர்களை வச்சு இவர் தயாரித்த படம் காவிய தலைவன்.
வண்ணக்கிளி வண்ணக்கிளி ஒரு கதையை சொல்லட்டா.
அடுத்ததா இவர் தயாரித்த படம் முற்றுகை. அருண் பாண்டியன் இந்த படத்தை நடிச்சிருந்தாரு. அடுத்ததா இவர் தயாரித்த படம் karuppuroja. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிடிஎஸ், இன்னைக்கு வந்து நம்ம கேட்கிற பாத்தீங்கன்னா டிடிஎஸ் சரௌண்ட் சிஸ்டம், அதுல வந்து முதல் அறிமுகமான டிடிஎஸ் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை வந்து இந்த படத்துல வந்து முதன்முறையா வந்து இவர் தான் வந்து புகுத்தினாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
ஒரு குயில் பாட்டு.
திரைப்படங்கள் மட்டும்தான் தயாரிச்சிருக்காரா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இல்ல, இவர் வந்து ஒரு தொலைக்காட்சி தொடரும் ஒன்று தயாரிச்சிருக்காரு. அதுதான் கங்கா யமுனா சரஸ்வதி. நைன்டிஸ்ல இருந்தவங்களுக்கு வந்து இந்த நாடகத்தை வந்து மிஸ் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே இந்த நாடகத்தை பார்த்திருப்பாங்க. இந்த நாடகத்துல பாத்தீங்கன்னா இணைந்த கைகள் அப்படிங்கிற படத்துல இருக்கிற அந்த பின்னணி இசை, அதாவது வந்து ஒரு பிட்டு மட்டும் இருக்கும், அந்த பிட்டை வந்து இந்த நாடகத்துல வந்து அதிகமா பயன்படுத்தியிருப்பாரு. அதை ஒரு முறை நீங்க கேளுங்க. அடுத்ததா ஆயிரத்தி